இந்த கப்பில் ஒரு 2 போடும்.
2 கப்பா இந்த கப்பில்?
ம்.
ம். கடலை பருப்பும் துவரம் பருப்பும் போடணும்.
ம்
இந்த கப்பில் 2 கப்பு கடலை பருப்பு, இதே கப்பில் 2.5 கப்பு
ம் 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 துவரம் பருப்பு. ம். மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சிட வேண்டியதுதான். 20 நிமிஷம்.
ம். 20 நிமிஷம், அரை மணி நேரம். ஆ.
ம்.
ம்.
எலுமிச்சை அளவு புளி ஊற வச்சுக்க வேண்டியதுதான்.
எலுமிச்சளவு புளியா? ம்.
பருப்பு இப்போ ஊறிடுச்சு.
ம்.
இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும்.
ம்.
சோம்பு,
ஆ.
சீரகம் ஒரு ஸ்பூன், ஸ்பூன் தான், இந்த ஸ்பூனில் கால் ஸ்பூன் தான்.
ஆ. ம்.
இஞ்சியையும் போட்டுக்கிடுவோம்.
ம்.
இந்த மாதிரி அரைச்சிக்கிறணும்.
ம். இந்த மாதிரி கொர கொரப்பா.
ம், கொர கொரப்பாக.
ம்.
இந்த உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறணும்.
உருண்டை பிடிச்சி ஒரு தட்டில் வச்சுக்கலாமா?
ம்
தேங்காய்.
ம்.
அரை தேங்காய் வேணுமா? ஆ, அம்மா ஒரே ஒரு சில்லு கொடுங்க.
அப்போ அதுலேருந்து தான் எடுக்கணும். இவ்வளோ வேணுங்கள இருக்கு.
ம், சரி அப்போ ஒன்று எடுத்துக்கோங்க. அம்மா அரை தேங்காய் வேணுமா? ஆ, அப்படியே மேட்டில் வச்சு தின்றோம். தேங்காய் கொடுத்ததுனால எக்ஸ்ட்ரா தேங்காய்.
ஆ, கொஞ்சம் மஞ்சத்தூள்,
ம். சாம்பார் தூள்.
சாம்பார் தூள் ஒரு 3 2.5 கரண்டி.
ம், என்கிட்ட இருக்கிறது குட்டி ஸ்பூன் தான்.
ம், கூட்டி ஸ்பூனாக, அதனால் 2.5.
இந்த ஸ்பூனில் 2.5 கரண்டி,
மல்லித்தூளில் ஒரு 2 ஸ்பூன்.
2 ஸ்பூன் மல்லித்தூள். எல்லாம் அந்த ஒரே கரண்டி தான்.
ஆமாம்.
ம்.
ம். அதே அந்த மாதிரி ஸ்பூன்லேயே ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள்.
கால் ஸ்பூன் மிளகாத்தூள், அவ்வளோதான்.
திக்னஸ்க்காக இவ்வளோ பொட்டுக்கடலை.
ம்.
நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணுமா?
ம். ஆமாம்.
கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கணுமா?
ம்.
இந்த 2 தக்காளியும் அதுலேயே சேர்த்து. ஆரா, இன்னும் தேங்காய் வேணுமா உனக்கு? தேங்காய் வேணுமா? சிக்கன் சிக்கன் வேணுமா? ட்ரீட் ட்ரீட். ஆராக்கு ஸ்டிக்கு போடுவோமா? ஸ்டிக்கு ஸ்டிக்கு போடுவோமா? ட்ரீட் எடுப்போமா? ஆராக்கு ட்ரீட் எடுப்போமா? தேங்காய் வேணுமா?
சாம்பா.
நல்லா இருந்துச்சா? என்ன?
சின்ன வெங்காயம் கொஞ்சம் வந்து உரித்து நறுக்கிறணும். பூண்டு கொஞ்சம் உரித்து வச்சு,
பூண்டு வந்து ஒரு 5-6 பல்லு. ம்.
5-6 பல் உரித்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்க வேண்டியதுதான்.
ஆ. ம். நல்லெண்ணெய் எவ்வளோ?
50 விட கம்மியாக இருக்கும்.
ம்.
கடுகு,
ம்.
கொஞ்சம் உளுந்தம் பருப்பு,
ம்.
வெந்தயம்,
மிக்சி ஜார் கழுவி ஊற்றியாச்சு.
குழம்புக்கு தேவையான உப்பு.
ம்.
மூடிடலாம் கொஞ்ச நேரம், ஒரு 5 நிமிஷம்.
சிம்மிலையா வச்சுருக்கீங்க?
கொஞ்சம் மீடியம்.
ம்.
கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி.
ம்.
குழம்பு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு கொதி கொதித்த உடனே அந்த உருண்டையெல்லாம் போட்டுட வேண்டியது.
இதுக்கா? ம்.
குழம்பு நல்லா கொதிக்குது.
ம்.
இப்போ நம்ம உருண்டையை போட்டுட வேண்டியதுதான்.
ம்.
மூடி வச்சு எவ்வளோ நேரம்?
கொஞ்ச நேரம் வேகணும். உருண்டை வேகிற வரைக்கும் இருக்கட்டும். இப்போ திறந்து பார்ப்போம்.
உடஞ்சிராதுல்ல?
இல்லை, வெந்திருந்தால் உடையாது.
உடஞ்சிரா? ம் ம்
இருந்தால் உடையலைல்ல, அப்படியே முழு உருண்டை தானே வருது.
ம். மல்லித்தழையை போட்டுட்டு
அப்படியே மூடி சிம்மில் வச்சுட்டு இறக்கிட வேண்டியதுதான். ஆஃப் பண்ணிட வேண்டியது.
5 நிமிஷமா சிம்லேயே?
ஆமாம், திறந்து பார்ப்போம்.
ம் ம் ம்
குழம்பு வந்து திக்காயிடுச்சு இப்போ நல்லா.
ம் ம்
இப்போ ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான் ஸ்டவ்வை.
ம். அவ்வளோதான்.
அவ்வளோதான், முடிஞ்சுது.
பருப்பு உருண்டைக்கு நம்ம தனியாக வேக வச்சோ ஃப்ரை பண்ணியோ போடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி டைரெக்டாக போடலாம். இந்த மாதிரி போடும்போது தான் நம்ம குழம்புல உள்ள அந்த டேஸ்ட் வந்து பருப்பு உருண்டையிலையும் அந்த சாறு இறங்கி சாப்பிடும்போது ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வேறு ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.